உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிறீங்களா? இயேசுவை ரட்சகராக உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? நீங்கள் தான் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். அவங்க தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கிறிஸ்தவ பெயரை வைக்கிறதுனால ஆண்டவர் கூட இருக்கிறான்னு சொல்ல முடியாது. இயேசுவால் ரட்சிக்கப்பட்ட அனுபவம் இருக்கணும், பாவம் மன்னிக்கப்பட்ட அனுபவம் இருக்கணும். அவங்க தான் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். அவங்க இஸ்ரவேலர்களாம். என்னங்க, இஸ்ரவேல் மக்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அவங்களுக்குன்னு ஒரு தேசத்தை உருவாக்கி தேவன் இன்றைக்கு வரைக்கும் ஆசீர்வாதமாய் நடத்துகிறார். ஆனால் நாம் யார் என்றால் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். நம்ம ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளை ஆகும்போது ஆண்டவர் நம்மோடு உடன்படிக்கை பண்ணி தேவனுடைய பிள்ளை என்ற அதிகாரம் தருகிறார்ல. நாம் ஆவிக்குரிய